ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலத்தில் வந்து கூலிங்கானதாக சாப்பிடுங்க. அதாவது ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, என்னென்னா கூழ். கூழ் யாருமே அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. என்னடா அவன் கூழை நம்ம கிராமத்தில் கிராமத்தான் அவன் கூழை பற்றியே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. கூழுடைய அருமை வந்து எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கெலாம் தெரியும். டவுனில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அவ்வளோ தெரியல. அதை குடிச்சு பாருங்களேன், அதனுடைய இது தெரியும். அதேமாதிரி க பழைய கஞ்சி பழைய கஞ்சி சாப்பிடுங்க, வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். அடுத்து வந்து அது அதிகமாக நம்ம இளநீ இளநீ குடிங்க, நல்லா நல்லா இது பண்ணும். நான் வந்து என்ன சாப்பிடுவேன்னா, வீட்டில் இருக்கிறது நல்லா கூலிங்காக சாப்பிடுவேன். அதான் முக்கியமாக கூழ் குடிப்பாங்க. கூழில் வந்து இப்போல்லாம் வந்துங்க இப்போ நிறையா வந்துருச்சு, சாப்பிட்றோம், நம்ம நல்லா இது பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோன்னு பேர் தான். ஆனால் நமக்கெல்லாம் அடிக்கடி பிரச்சனைகள் நிறைய ப்ராப்ளம் வருது. எங்கள் ஆயா இருக்காங்க, ரொம்ப வயசாகிடுச்சி. ஆயா உனக்கு என்ன வயசுன்னா தெரியாது, அது தெரியாது. இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போ ஹாஸ்பிட்டலு அது இதுன்னு ரொம்ப ரொம்பலாம் போனதே இல்லை. அது என்ன சாப்பாடு சாப்பிடுவோம், என்ன நீ மட்டும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, என்னென்ன சாப்பாடு சொன்னோம், என்ன நீ அப்போல்லாம் என்ன பண்ண, வெறும் கஞ்சி தான்ப்பா சாப்பிடுவேன், கூழ் தான் சாப்பிடுவேன்னுவாங்க. கூழுனா நிறைய கூழ் ஐட்டம் இன்னும் தெம்பாக இருக்கிறாங்க. அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. அதை விட இன்னும் வந்து நல்லா தெளிவாக இருக்காங்க, பார்த்துக்குங்க. உடம்பு இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் கூழ் தான். அந்த கூழ் கஞ்சி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆடு வச்சுருந்துருக்காங்க. ஆடு ஓட்டின்னு போனாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம், எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்களாம். அதிகமாக இந்த கஞ்சி நல்லா கஞ்சினா நம்ம இப்போல்லாம் இப்போ இருக்கிறவங்க எப்படின்னா, சாப்பாடுன்னா இன்றைக்கி காலையில் செஞ்சுருப்போம், நாலு மணி காலைல செஞ்சோம்னா அந்த நாலஞ்சு மணி நேரத்தில் சாப்பாடு சாப்பிட மாட்டோம். அது கெட்டு போய்டும்னுவோம். நல்லா தான் இருக்கும், கெட்டுருச்சின்னுவோம். அது நைட் நைட்டு வந்து அது பதில் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அவங்க என்ன ஒரு ஒன்று சொன்னாங்கன்னா, அந்த சாப்பாட்டை இன்றைக்கி செய்த சாப்பாட்டை மறுநாள் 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 அதை சாப்பிடுவாங்க. கெட்டு போச்சுன்னு சொல்லி இப்போலாம் வந்து கெட்டு போச்சுன்னுவாங்க. அப்போயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது தயிர் ஊற்றி வச்சுருவாங்களாம். தயிர் தயிர்னால் நம்ம தயிர் இப்போ சொல்கிறோம், அவங்க அப்போயே அதுக்கு அதுக்கு பேர் என்னவோ சொன்னாங்க, எனக்கு தெரில, அது அவங்க பெரியவங்களுக்கு தான் தெரியும். அதை ஊற்றி கலந்துட்டாங்கன்னா, மறந்துட்டேன் நான், சொன்னாங்க சொன்னாங்க இது கலந்து வச்சோம்னா இது கெடாது, ஒன்றும் ஆகாது, அது ரொம்ப நாளைக்கு இருக்கும், சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்களாம். இந்த வெயிலுக்கு என்ன பண்ணுவாங்களாம், பழைய காலத்து இது சுர சுரைக்காய் சொல்லுவாங்கள்ல, சுரைக்காய் தண்ணிக்கு அந்த காலத்தில் தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்களாம், சுரைக்காய் ஒரு பெருசாக இருக்கும்ல, ஆ அந்த அந்த சுரைக்காயை கொஞ்சம் ஓட்டை போட்டு அது உள்ளே இருக்கிறதெல்லாம் காய வச்சுருவாங்களாம். காய வச்சு ஓட்டை போட்டு அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்துருவாங்களாம். தண்ணி எடுத்துன்னு போகிறது. இப்போ தானே கேனு அது இதுன்னு வந்துடுச்சு, அது அதில் எடுத்துகிட்டு போவாங்களாம் தண்ணியை. அப்புறம் அந்த வேறு இந்த இது என்ன சொல்கிறது, இந்த தேங்காய் இருக்குல்ல, தேங்காயை அதில் அதில் எடுத்துகிட்டு போவாங்களாம். அதை கட்டிட்டு அதில் எவ்வளோ பிடிக்கும் தண்ணி, அதை எடுத்துன்னு போவாங்க, குடிப்பாங்களாம். எங்கள் ஆயா சொல்லுவாங்க, நிறையா விஷயம் சொல்லுவாங்க. நிறையா அப்படிலாம் அப்படிலாம் இருந்தோம்டா, அதெல்லாம் இன்றைக்கி யார் யூஸ் பண்ணுறாங்க? ஆனால் அதெல்லாம் அது இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தா அன்றைக்கி நான் அப்போ அந்த மாதிரிலாம் இருந்தது இன்றைக்கி எவ்வளோ மாறி போச்சுடா. அவங்க சொல்கிறாங்க, மாறி போச்சு, எவ்வளோ நல்லா இதெல்லாம் பெருசாக வந்துடுச்சு அப்படின்னாங்க. ஆனால் மாறிடுச்சு, இப்போ எல்லாம் நிறையா மாறிட்டாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பரவாயில்லடான்னுவாங்க. பரவாயில்லன்னு அவங்க சொல்கிறாங்க. கூழெல்லாம் நல்லா சாப்பிட்றோம், நீங்கள்லாம் நல்லா சாப்பாடு சாப்பிட்றீங்கடா, நல்லா சாப்பாடு சாப்பிட்றீங்கடான்னுவாங்க. நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட்றோமா? கூழோடு இது நல்ல சாப்பாடா? நீங்கள் வேறு. அவங்க இன்னும் நல்லா தெம்பாக பேசினுக்கிறாங்க கூழை சாப்பிட்டுட்டு. நம்ம கூட அந்தமாரி பேச மாட்டோம். இன்னும் நான் ஊருக்கு போனால் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். அவங்கள பாருங்கள், அவங்க கூட அவங்கள பார்த்து அவங்கள ஒரு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். தெம்பாக இருக்கிறாங்க. வெறும் சாப் அதாவது கூழ் தான் குடிப்பாங்களாம். கூ கூ கூழ் அப்புறம் இன்னும் கஞ்சி இது மட்டும்தான் சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் நக்கலாக பேசுவாங்க. எப்படின்னா, அவன் இல்லாத பட்டு இருக்கும் அன்றைக்கி சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்பயும் எங்கள் ஆயா கிட்ட ஆடு இருந்திருக்குது, ஆடு மாடு வச்சுருந்துருக்குறாங்க. நல்லா ஆடெலாம் மாடெலாம் வச்சுருந்துருக்காங்க. நீங்களாம் இன்றைக்கி ஆடு வாங்க போனால் என்ன ரேட்டு? அன்றைக்கே வச்சுருந்தா இருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் சாப்பிட்டு தான் வளர்ந்த, இந்த சாப்பிட்டு தான் இருந்திருக்காங்க. நாம் எங்கே சாப்பிட்றோம்?
நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, வர சந்ததிக்கு கூழ் சொல்லிக் கொடுங்க. முக்கியமாக டவுன் ஏரியாவில் கூழ் வச்சுருப்பாங்க, சாப்பிடுங்க, வீட்டிலே செய்யுங்க. அங்கே சின்ன பசங்களுக்கு கொடுங்க, ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் இல்லை. கூழை கொடுங்க, கூழ் குடித்தா தெம்பு தான், நல்லா தான் இருக்கும். பசங்களுக்கு சொல்லி வளங்க. Bye friend.